ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அது பப்பாளியை வச்சுங்க, பப்பாளிக்காய் வச்சு தான் இப்போ நான் இது செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த பப்பாளிக்காய் தான் நான் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பப்பாளிக்காய் வச்சு எப்படி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்யலான்னு பார்க்கலாம். பப்பாளியில் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இந்த பப்பாளியில் தான் இப்போ நான் வந்து பாருங்கள், நல்லா சின்னதாக தோலெலாம் சீவி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி கொஞ்சம் சூடாகும்போது நம்ம அந்த தண்ணியில் போட்டு எடுக்கணும். இதை வந்து வேகவும் விட்டுறக்கூடாதுங்க, சும்மா லைட்டாக சூடாக்கி எடுக்கிற மாதிரி தான் எடுக்கணும். இது வெந்துட்டால் நல்லா இருக்காது. அதனால லைட்டாக வந்துட்டு இந்த பாருங்கள் சூடாகிடுச்சு. இதை இப்போ அப்படியே நான் இதுலேருந்து அள்ளி எடுக்க போகிறேன். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம வந்துட்டு இதில் என்னென்ன சேர்க்கலான்றது சேர்க்கலாம். ஒரு முப்பது செகண்டு போதுங்க நம்ம இந்த தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு எடுக்கிறது. அந்த போட்டுட்டு கொஞ்சம் வரல ஒரு இதானோன்னா இந்த பாருங்கள் நான் அப்படியே எடுக்கிறேன். இது நான் வேக விடலை, வேக விட்றதுக்கு முன்னாடியே தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வெந்தால் நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம சும்மா லைட்டாக அந்த சுடு தண்ணியில் போட்டுட்டு லைட்டாக கொதிக்கி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துடணும். அப்போ தான் இது நம்ம செய்யும்போது நல்லாயிருக்கும். அந்த பாருங்கள், இது அப்படியே இருக்குது பாருங்கள், பச்சையாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை இப்போ நம்ம வந்துட்டு உப்பு உப்பு போட்டுட்டு இதை அதுக்குள்ளே மாச இது கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வந்துட்டு இந்த பவுட்ரு வந்து இது நீங்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இது போடுங்க. அப்படி இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு போட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். இது இப்போ வீட்டில் இந்த பவுட்ரு இருந்தனால நான் இது போடுறேன். இது சிக்கனுக்குள்ளது தான். இது போட்டு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோ எண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றி தான் லைட்டாக இது போடுறேன். அப்புறம் என் பையன் கொஞ்சம் கலர் வேணுன்றதுனால இதில் கொஞ்சமாக நான் கலர் பவுட்ரு சேர்க்குறேன். இது இந்த கேசரிக்கெல்லாம் சேர்ப்பாங்க இல்லைங்களா, அதுதான் நான் சேர்க்குறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா சேர்க்காமையும் செய்யலாம். இது சும்மா நான் கலருக்காக மட்டும்தான் நான் இது சேர்க்குறேன், இது டேஸ்ட்டுக்காக கிடையாது. சாதாரணமாக இது செஞ்சால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பையன் வந்து வெள்ளையாக இருக்காமல் கொஞ்சம் கலராக கேட்குறான்றதுக்கு மட்டும் தான் சேர்த்தேன். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் இந்த கலர் போட்டால் போதும். நீங்கள் பாருங்கள், இது கொஞ்சம் கலராக இருக்கும்போது பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்காக தான் பையன் கேட்டான்ட்டு கொஞ்சம் கலர் சேர்த்துருக்கேன். வாங்க செய்யலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்டாச்சு. எண்ணெயில் போட்டு இது நல்லா கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக வந்துடும். ஏன்னா நம்ம இதில் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்துருக்கிறதுனால நல்ல மொறுமொறுப்பு கிடைக்கும். இதுக்கு குழந்தைங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து குழந்தைகளுக்கும் உடம்புக்கு நல்லது தான். இது சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பப்பாளிக்காய் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோன்னு சொன்னால் மட்டும்தான் தெரியுமே தவிர இது சாப்பிட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
இது நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே இது ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குதுங்க. சாதாரணமாக எல்லோரும் வந்துட்டு உருளைக்கிழங்குல தான் செய்வாங்க. நான் வந்து பப்பாளியில் ஏன் செஞ்சேன்னா, பப்பாளியும் உடம்புக்கு வந்து நல்லது தான். நிறைய பேர் அது சூடுன்னு நினச்சிட்டு நிறையா எடுத்துக்கிறது கிடையாது யாரும். ஆனால் நான் வந்துட்டு பப்பாளியில் வந்துட்டு இது மட்டும் இல்லைங்க, நான் பொரியலும் செய்வேன். பொரியல் செஞ்சாலும் பப்பாளி நல்லா தான் இருக்கும், பப்பாளியில் செய்கிற பொரியலும். நாளைக்கே வந்துட்டு பப்பாளியில் பொரியல் எப்படி செய்யலான்னு வீடியோ நான் போடுறேன், பாருங்கள். அந்த ப பொரியலும் நல்லா தான் இருக்குங்க. பாருங்கள், என் பையனும் சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படி, பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அப்படி பாருங்கள், சூப்பராக இருக்கான்.